ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். காலையிலே பார்த்தீங்கன்னா காய் வாங்க உழவர் சந்தை வந்தாச்சு. அதுதான் இந்த வீடியோ. வீடியோ முழுசாக பாருங்கள்.
34. இல்லப்பா. 34. ரேட்டு அல்றா வாடா.
ரேட்டு ஃபுல்லுன்னா அரிசி என்னப்பா?
102.
வெங்காயம் பார்த்தீங்கன்னா ஒரு கிலோ 133, 34 ரூபா ஒரு கிலோ. வெங்காயம் 34. பூண்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோ 136 ரூபா ஒரு கிலோவோட விலை இன்றைக்கி நிலவரப்படி.
டைம் இல்லை, டக்குனு வா.
அப்படியே பாருங்க, சுற்றி பாருங்க. தக்காளி கிலோ பார்த்தீங்கன்னா 18. வெண்டைக்காய் வந்து கத்திரிக்காய் 24. சின்ன வெங்காயம் 55. சின்ன வெங்காயம் 55.
விலைப்பட்டியல் பாருங்கள் எழுதுறாங்க. சாரி, தக்காளி திருத்தம் பண்ண. தக்காளி கிலோ 16, தக்காளி கிலோ 16, கத்திரிக்காய் 20, வெண்டைக்காய் 10, அவரை 40, பச்சை அவரை 65, பச்சை அவரை 65, மொச்ச அவரை, பச்சை அவரைன்ற பாருங்க, மொச்சை அவரை வந்து 65, கொத்த அவரை 32, முள்ளங்கி 20, முருங்கைக்காய் 90, பச்சை மிளகாய் 36. 15/6/2025 இன்றைக்கி தேதி பார்த்திங்கன்னா இன்றைக்கியோட நிலவரம் காய் உழவர் சந்தையோட rate.
வாழை இலைலாம் கூட விற்கிறாங்களா?
All the friends, video பிடிச்சிருந்தா நம்ம சேனல் சப்போர்ட் பண்ணுங்கள். ஒன்று வெங்காயம், பூண்டு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வாங்கணும்னா ஃபஸ்ட்டே வந்து பார்த்திங்கன்னா பில்லு வாங்கணும். ஒரு சில காய்க்கெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பெரும்பாலும் காய்க்கு பில்லு வாங்க தேவையில்ல, அப்படியே காசு கொடுத்துட்டு அப்படியே வாங்குறது தான். கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து பில்லு வாங்கணும். பில்லு வாங்கிட்டு பின்னாடி தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு பொருள் தருவாங்க. வெளியே பார்த்திங்கன்னா அந்த மாதிரி காய் இருக்கும். உள்ளே நம்ம வாங்கினோம்னா ஃப்ரெஷ்ஷாக வந்து பார்த்திங்கன்னா அன்னன்னைக்கு வந்து பார்த்திங்கன்னா வரும், காய் வரும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ரேட்டு டெய்லியும் ஒரு ரேட் மாறும். அதுதான் விஷயம். இது பார்த்திங்கன்னா வெளியே இருக்கிற கோயில் அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரியம்மன் திருக்கோயில் இருக்கு பாருங்கள். நேர இதுக்கு ஆப்போசிட் தான் வந்து உழவர் சந்தை.